செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். இரவின் பொழுது விடிய விடிய கொட்டி தீர்த்த அதீத கனமழை. இதனால் இன்று பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் விடுமுறை என்பது அறிவித்திருக்கிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள் என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் மிக தீவிர கனமழை பெய்ததன் காரணமாக பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பள்ளி கல்லூரிகளுக்கு திருவள்ளூர், விழுப்புரம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்காலில் ஆகிய மாவட்டங்களில் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அறிவித்திருக்கிறார்கள் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள். அதன் பிறகு நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா இன்று மூன்று மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. மற்ற வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆறு மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். மேலும் நம்மளுடைய அடுத்த கட்டமாக தொடர் மழையினால் விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்கள் எங்கெங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விட போகிறார்கள். எங்கெல்லாம் வந்து தீவிரமான மழை பொழி பொழிகிறது என்றால் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி, சேலம், நாமக்கல், அதனையொட்டி இருக்கக்கூடிய கரூர் மற்றும் பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தென் மாவட்டம் திண்டுக்கல், தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி என பல மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது இரவின் பொழுதே. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் மழையின் காரணமாக விடுமுறையை அறிவிப்பார்கள். அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்டத்தின் பெய்து கொண்டிருக்கும் கனகின் கனமழையின் தாக்கத்தை பொறுத்து உங்களுடைய விடுமுறையை வந்து அறிவிப்பார்கள். ஸோ அது வரைக்கும் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். அண்ட் மேலும் நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களின் தாக்கத்தை பொறுத்து பள்ளி கல்லூரிகள் விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போங்கப்பா. ஓகேப்பா, ஓகே செல்லக்குட்டீஸ், பாய், டேக் கேர்.